என் காதல் கசந்து விட்டதா? முதல் காதல்தான் உண்மை என்று சொன்னது பொய். எனது வாழ்க்கையில் முதல் காதலால் நான் தோல்வியை மட்டுமே சந்தித்தேன். அதிலிருந்து நான் மீளாமல் இருந்தபோது எனக்கு ஆறுதல் சொன்ன நபர்தான் இரண்டாவது காதலாக வருவார் என்று தெரியாது. அவர் என்னிடம் காதலை சொன்னபோது அதை பல முறை ஏற்காமல் மறுத்தேன். காரணம், முதல் காதலில் பட்ட வலிகள் அதிகம். வலியை தெரிந்து கொண்டு எப்படி காதலிக்க முடியும் என்ற கேள்வி எனக்குள் ஓடிக்கொண்டு இருந்தது. என்னை வெறுத்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கும்போது நான் ஒருவரை வெறுப்பது சரியா? அதனாலே இரண்டாவது காதலை ஏற்றுக்கொண்டேன். சொல்வதற்கு என்ன, நான் பயந்ததைப் போல் எதுவும் நடக்கவில்லை. யாராலும் அடைய முடியாத நிம்மதியை நான் அடைந்து விட்டேன். மனதில் உள்ள பாரமெல்லாம் குறைந்துவிட்டது. நான் சொல்வேன், இரண்டாவது காதல்தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்ததென்று. என் முதல் காதலின் முடிவால் இந்த காதலை இழந்திருப்பேன். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்காமல் கடவுள் உதவிவிட்டார். சொல்வதற்கு என்ன, இன்றே என் உயிர் பிரிந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். வாழ்க்கை என்றும் தவறாக இருக்காது, ஒரு நாள் சரியாக மாறும்.